எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? இப்போ மேஷ ராசியை பற்றி பார்ப்போம். பாக்கியாதிபதி மற்றும் விரையாதிபதியான குரு பகவான் இப்போ வரைக்கும் தனஸ்தானமான ரிஷபத்தில் இருந்து நல்ல பொருளாதார உயர்வுகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். நிறைந்த பாக்கியம், நல்ல வாக்குவன்மை, குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷம், சுபகாரிய சித்தி போன்றவற்றை எல்லாத்தையும் வாரி வழங்கிக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட குரு பகவான் இன்னை மேலு எங்கே போறார்? மிதுனத்துக்குள்ள போறார். மிதுனம் அப்படிங்கிறது உங்களுடைய மேஷ ராசிக்கு 3வது இடம். சரிங்களா? திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்புடன் இருக்கும். கணவனால் மனைவிக்கு மேன்மை, மனைவியால் கணவருக்கு மேன்மை. கூட்டு தொழில் சிறக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு உயர்வு, சந்தோஷம் உண்டு. அதே போல நம்மளுடைய கூட்டாளிகளாலும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். அதனாலேயே நம்மளுக்கு நிறைந்த சிறப்பு உண்டு. தந்தைக்கு மேன்மை, தந்தையால் நமக்கும் மேன்மை. தந்தைக்கு பலவிதமான அனுகூலங்கள் கிடைக்கும். தந்தை நல்லா இருந்தார்னா நமக்கு வேணுங்கிறத எல்லாத்தையும் செய்வார் இல்லையா? தந்தைக்கு நல்ல பொன்பொருள் சேர்க்கை உண்டு. அதே போல நமக்கும் அந்த பாக்கியங்கள் உண்டு.
தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்தக்கூடிய பாக்கியம் உண்டு. அதே போல வேற்று மொழி, வேற்று மதத்தவரால் உயர்வு, நன்மைகள் எல்லாமே நமக்கு உண்டு. பொதுவாகவே லாபங்கள் நிறையவே உண்டு. மூத்த சகோதர சகோதரி வகையிலையும் நம்மளுக்கு ஒரு அனுகூலமான நேரம். அவர்கள் நல்லா இருக்கிறதுனால நமக்கும் நன்மை, நம்மால் அவர்களுக்கும் நன்மை. மூத்த சகோதர சகோதரி வகையில ஒரு சிறந்த உயர்வும் உண்டு. விபரீத ராஜயோகமும் உண்டு. வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு, நினைக்காதவர்களுக்கு கூட வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நல்லபடியாக நடக்கும். நல்ல வரன் அமையும். உங்கள் முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். இளைய சகோதரர் உடல் நிலையில அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா கூட அதுலேயும் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி இளைய சகோதரருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. கழுத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தவர்களுக்கு அவை எல்லாமே தீர்ந்து போகும். தந்தை வழி உறவினர்களுக்கு மேன்மை. அதே போல தந்தை வழி உறவுகளால் நமக்கு ஆதாயமும் வரவும் உண்டு. தங்கம் வாங்கும் யோகம் உண்டு. வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல ஏதோ காரணத்தினால கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் ஒற்றுமை குறைவுடன் இருந்தால் கூட அந்த நிலை மாறி ஒரு ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியமும் கொடுக்கக்கூடிய காலமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் உல்லாசமான வாழ்வு உண்டு மேஷ ராசியினருக்கு. இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹின்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க.
அதுபோல பெரிய பெரிய மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே நீங்கள் எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது தான். நீங்கள் மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.